எங்களுக்கு எந்த தகவலும் அது எந்த அதிகாரிகளாலையும் அங்கிருந்து ஆனால் நாங்கள் நம்பியிருந்தோம் நாங்கள் கிட்டத்தட்ட ஐந்து மாதத்துக்கு முதல் இதே முயற்சி எடுத்த இடத்துல நாங்கள் இதை தடை செய்த நாங்கள் தடை செய்ய அவியலங்களுக்கு சொல்லி போட்டு போனது டிஎஸ் உட்பட இது சம்பந்தமாக சமூக மட்ட அமைப்புகளோட ஒரு விழிப்புணர்வு கூட்டத்தை நாங்கள் கொண்டு வந்து அவங்களோட விருப்பம் இருந்து பின்னாடிக்கு இது ஒரு ஒரு நல்ல திட்டமாக இருந்தால் அதுக்கு நாங்கள் காணி வழங்குறதுக்கு அனுமதிக்க சம்மந்தமாக முயற்சி யோசிப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தோம் நாங்கள் அப்போ இதுக்கான கலந்துரையாடலை வைப்பின் மனு நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த நேரத்தில் திடீரென்று இன்றைக்கு என்ன நடந்த கால நேரத்தில் நில அளவை சிலை அந்த இடத்த சம்பந்தப்பட்ட இடத்துக்குள்ள தனிய அரச காணி என்று இல்லை அதில் தனியாற்ற காணியும் இருக்குது இந்த தெரிவுகள் இல்லாமல் அந்த இடங்களை அளக்கிறதுக்கு முயற்சித்த போது எங்களுக்கு அந்த வழிப்போக்கர்கள் அதாவது போன வழிப்போக்கர்கள் நாங்கள் தகவல் வந்து தான் அந்த இடத்துக்கு நாங்கள் விரைந்து போனோம் விரைந்து போன நேரம் நாங்கள் அவர்களிடம் கேட்டோம் நீங்கள் என்னதுக்கு வந்திருக்கிறீங்களா என்ன இதில் செய்ய போகிறீங்கன்னு கேட்க அவர் சொன்னாங்க சம்மந்தப்பட்ட டிஎஸ் ஆஃபீஸ் இந்த அதிகாரிகள் அதில் அவர்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லிக்கணும் அப்போ போது சாணிக்க அந்த ஒரு அதிகாரிகள் அதில் இருந்தார்கள் அவர்கிட்ட நாங்கள் கேட்டோம் கேட்டபோது தான் அவர்கள் இந்த செய்தி எங்களுக்கு சொன்னாங்க எஸ்கே நிறுவனம் எஸ்கே ஃபார்ம் நிறுவனத்தினால ஏற்கனவே கதைச்ச திட்டத்துக்கு குறித்த அதிகாரிகள அனுமதி வேண்டி வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தினோம் அப்போ நாங்கள் சொன்னோம் ஏற்கனவே நாங்கள் இது சம்மந்தமாக ஒரு கலந்துரையாடல் வைக்காமல் இந்த இடத்துல நாங்கள் இந்த காணி வழங்குறது சம்மந்தமாக நாங்கள் அனுமதி வழங்க மாட்டோம் என்று சொல்லியிருந்தோம் அதே நேரம் எங்கள குடியிருப்பு காணிகளுக்கான புது குடும்பங்களுக்கான காணி வழங்குதலுக்கான அனுமதி கூட வயலற்றால எங்களுக்கு கிடைக்க இல்லை அதே நேரம் நாங்கள் டிஎஸுக்கு பலமுறை கேட்டிருந்தோம் எங்களோட கிராமத்தின் வரைபடத்தை அதாவது அந்த கிராம எல்லைக்குட்பட்ட அரச காணிகள் குடியிருப்பு காணிகள் ஒதுக்கப்பட்ட பொதுத்தவைக்கான நிலங்கள் இதுகளை குறித்து எங்களுக்கு ஒரு வரைபடம் என்று தர சொல்லி அது எங்களுக்கு இன்றைக்கு மட்டும் வழங்கப்பட இல்லை அதனால எங்களுக்கு எல்லா பிரச்சனைகளும் இருக்கிறபடியினால இந்த இதில் எங்களுக்கு சரியான ஒரு தெளிவு இல்லை அதனால நாங்க இன்றைக்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அதாவது நில அளவை திணைக்களத்துக்கும் டிஎஸுக்கும் நாங்கள் ஒரு கடிதம் கொடுத்திருக்கிறோம் இந்த திட்டத்தை நாங்கள் முற்றாக நிராகரிக்கிறோம் என்று சொல்லி சம்பந்தப்பட்ட நீங்கள் குறித்த விஷயத்தை எங்களுக்கு செய்யாதபடினால எங்களுக்கு எங்களுக்கும் பின்னுக்கு திட்டங்கள் இருக்குது எங்களுக்கும் காணி தேவைகள் இருக்குது அது சம்மந்தமாக நாங்கள் ஒரு திட்டம் ஒன்று வச்சிருக்கிறோம் இந்த திட்டத்தோட நீங்கள் கலந்துரையாடி இதை செய்யாதபடினால நாங்கள் இதை மறக்கிறோம் உண்டு ஆனால் எந்த வகையிலையும் நாங்கள் நாட்டுக்கு நாட்டின் பொருளாதாரத்தை பின்வடைவுக்கு கொண்டு வரவோ அல்லது சுற்றுலாத்துறைகளை துறைகளை மேம்படுத்துறதுக்கோ நாங்கள் தடையானவர்கள் இல்லை எங்கட எங்களோட திட்டத்துக்கு எங்களோட சேர்ந்து இதில் அவைகள் இந்த பணியாற்றாதபடியினால நாங்கள் இதுக்கு தடை விதிக்கிறோம் தாலையடி பிரதேசத்தின் பெரும் நிலப்பரப்பு தனியாருக்கு தாரைவார்க்கப்படுவதாக அண்மை காலமாக குற்றச்சாட்டுகள் எழுப்பப்பட்டு வருகிறது இவ்வாறான சூழ்நிலையில் மீண்டும் தாலையடியின் நிலப்பரப்புகளை நீங்கள் தனியாருக்கு வழங்கக்கூடிய பிரதேச மக்கள் ஆர்வமாக இருக்கிறார்களா நாங்கள் முற்றுமுழுதா இதை தடை செய்கிறோம் ஆனால் ஆக்கபூர்வமான தேவைகளை அதாவது ஆக்கபூர்வமான காணிகளை ஒட்டுமொத்தமாக நாங்கள் வழங்க இல்லை எங்களுடைய கிராமத்தின் அபிவிருத்திக்கும் நாட்டின் மேம்படுத்தலுக்கும் ஏற்ற விளைவுகளை எங்களுடைய திட்டங்களோட சேர்ந்து செய்ய செய்ய முனைகிற போது அதுக்கு நாங்கள் சில சம்மதங்களை நாங்கள் வழங்க கடந்த ஒரு நாலு மாதத்துக்கு முன்னுக்கு இதே ஆக்கள் டிஎஸ் ஜிஎஸ் ஆக்களோட வந்து அளந்த இடத்துல நாங்கள் போய் தடுத்தினாங்க தடுத்ததுக்கு எங்களுக்கு சொல்லப்பட்ட என்னென்னு சொன்னால் நாங்கள் இன்றைக்கு வந்து அவைக்கு இடத்தை காட்டத்தான் வந்திருக்கிறோம் அவை அந்த இடத்தை பார்த்து அவைக்கு கொண்டால் இங்க ஊர்ல உள்ள சமூக மட்ட அமைப்புகளோட கலந்து ஆலோசிச்சு உங்களோட விருப்பத்தோடு தான் இந்த இடத்தை நாங்கள் பெறுவோம் பத்து முறை பெறமாட்டோம்னு தான் சொன்னது ஆனா இன்றைக்கு வந்து அவ ஒரு ஒரு இடத்து ஒரு இடத்துக்கும் அறிவிக்காமல் வந்து திடீரென வந்து அத்து முறை அழைக்க போன இடத்துலதான் நாங்கள் விதத்தை எடுத்துருக்கோம்